மூணாறில் அதிகரித்து வரும் வனவிலங்குகளின் தாக்குதலை கண்டித்து AIYF-NFIW தலைமையில் மூணார் வனத்துறை அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல் போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
காட்டுமிருகங்களின் தாக்குதலை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் AIYF-NFIW போன்றவற்றின் தலைமையில் மூணார் வைல்ட் லைஃப் வார்டன் அலுவலகத்திற்கு முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல் போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
இந்த யானைக்கு மதம் பிடிச்சிருக்காங்க. யாருக்கு? இப்போ படையப்பாவுக்கு காட்டு மதம் பிடிச்சிருச்சு. இங்குள்ள தேவிகுளம் டிஎஃப்ஓக்கும் வைல்ட் லைஃப் வார்டனுக்கும் மதம் பிடிச்சிருச்சு. கூப்பிட்டா எடுக்க மாட்டாங்க, போன் எடுக்கிறது இல்லை. யானை வந்திருக்கு விரட்டணும், போன் எடுக்கிறது இல்லை. மக்களை கொன்றிருக்கின்றது, பாதுகாப்பு வேணும், போன் எடுக்கிறது இல்லை. மருந்து செலவுக்கு கன்னிமலையில இறந்தவனுக்கு அந்த மருந்து செலவு கூட இன்னும் பைசா கொடுக்கல. பேச்சுவார்த்தை ஜெனரல் ஆஸ்பத்திரியில இதே wild life warden, ranger officer, ஜனப்பிரதிநிதிகளாக இருந்தா தீர்மானம் கொடுத்திருக்கா? இது வரைக்கும் ஏன் கொடுக்கல? பணம் இல்லையா? இஷ்டம் போல பணம், டூரிஸ்டுகளை அடிச்சு பணத்தை வசூல் பண்றான்.
AIYF மண்டல செயலாளர் டி ராஜா தலைமை வகித்தார். காட்டு யானைகள் உட்பட உள்ள காட்டு மிருகங்களின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. படையப்பா உட்பட உள்ள காட்டு மிருகங்கள் தான் தினந்தோறும் சேதங்களை ஏற்படுத்தும் போது அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை இல்லை. யானைகள் ஏராளமான வாகனங்களை சேதப்படுத்துகிறது. பழனி பாத யாத்திரை வாகனங்கள் கூட செல்ல இயலாத நிலை தொடர்கிறது. யானைகள் வளர்ப்பு மிருகங்களை கொல்வதும் தொடரும் நிலையில் பாவப்பட்டவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. காட்டு யானைகளை உடனடியாக உள்காட்டிற்குள் விரட்ட வேண்டும் என்ற கோரிக்கை முன்னிறுத்திதான் போராட்டம் நடத்தப்பட்டது. காட்டு மிருகங்களின் தாக்குதல் தடை செய்ய இயலவில்லை என்றால் இரவிகுளம் தேசிய பூங்காவை திறக்க அனுமதிக்க மாட்டோம் என்று சிபிஐ மண்டல செயலாளர் டி சந்திரபால் தெரிவித்துள்ளார். காட்டு யானைகள் அட்டூழியம் அதிகரித்த நிலையில் வனத்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை என்றும் அதை தடுப்பதற்கு எந்தவித திட்டங்களையும் முன்கொண்டு வருவது கிடையாது. ஏப்ரல் 1ஆம் தேதி தான் ராஜமலை திறக்கப்படுவது. அன்றைய தினம் காட்டு மிருகங்களின் தாக்குதலுக்கு தடை ஏற்படுத்தவில்லை என்றால் திறக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களை ஒன்றிணைத்து கடுமையான போராட்டங்கள் நடத்தப்போவதாகவும் சந்திரபால் தெரிவித்துள்ளார்.
കാശുണ്ടാക്കാനുള്ള വരുമാനമാണ് ഉണ്ടാക്കാനുള്ള പണിയായി മാറിയിരിക്കുകയാണ്. രാജമലയിലെ ലക്ഷങ്ങളാണ് ഒരു ദിവസം ഉണ്ടാക്കുന്നത്. KFDCയിലെ ലക്ഷങ്ങൾ ഉണ്ടാക്കുന്നു. മാത്രമല്ല, മരം വിറ്റ് നിൽക്കുന്ന ആദിവാസി കുടികളിലെ മരങ്ങളെ അനധികൃതമായിട്ട് വിറ്റ് മുറിച്ച് മരമാഫിയയിൽ കാശ് വാങ്ങി കൈക്കൂലി വാങ്ങുന്ന സ്ഥിതിയാണ് ഇന്നിവിടെ വൈൽഡ് ലൈഫിന്റെ ഓഫീസിൽ നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. എന്നാൽ അവർക്ക് കാശുണ്ടാക്കുന്ന സ്ഥാപനമായി ഫോറസ്റ്റ് മാറുകയാണ്. എന്നാൽ ഈ നാട്ടിലെ സാധാരണക്കാരെ ജനങ്ങളെയും തോട്ടം തൊഴിലാളി ജീവനെ സംരക്ഷിക്കുവാൻ ഈ ഉദ്യോഗസ്ഥന്മാർ തയ്യാറല്ല എന്നതാണ് നമുക്ക് കാണാൻ സാധിക്കും. നമ്മുടെ രാജമല പാർക്ക് തുറക്കുമ്പോൾ CPI എന്നൊരു പ്രസ്ഥാനം ഈ നാട്ടിലുണ്ടെങ്കിൽ അന്ന് ഞങ്ങൾ കാണിച്ചു തരാം. വൈൽഡ് ലൈഫിന്റെയും അവരുടെ പ്രവർത്തകരുടെയും എല്ലാം മുമ്പിൽ ഞങ്ങൾ കാണിച്ചു തരാം. ഒരു കാരണവശാലും ആ സ്ഥാപനം തുറക്കിപ്പിക്കില്ല. മൂന്നാറിലെ ജനങ്ങൾക്ക്, തോട്ടം തൊഴിലാളികൾക്ക് സംരക്ഷണം കൊടുക്കാതെ നിങ്ങളുടെ KFDC ആവട്ടെ, ഈ പറഞ്ഞ രാജമല പാർക്കാവട്ടെ, അടച്ചിരുത്തപ്പെടുന്ന ഒരു സാഹചര്യം ഞങ്ങൾ വലിയ ശക്തമായ പ്രക്ഷോഭത്തിലേക്ക് വരുമെന്ന് മാത്രം ഞങ്ങൾ പറഞ്ഞു.
போராட்டத்தில் சிபிஐ தேவிகுளம் மண்டல செயலாளர் Chandrapal, Kamaraj, Shanthi Murugan, T Ganesan, S M Kumar, Arokiyadas, Santhosh Pandian, Tamilarasan, Kavitha Kumar, Uma Ramesh உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்து உரையாற்றினர். News bureau, Munnar.